இயேசு எப்படி அந்த அதிகாரத்தை ஜெயித்தார்? ஃபர்ஸ்ட் ரவுண்ட் 4ஆம் அதிகாரத்தில் நடக்குது மத்தேயுல. இப்ப இயேசு கிட்ட வரான் பிசாசு. ஆதாமுக்கு 3ஆம் அதிகாரம் ஆதியாகமத்துல என்ன சோதனையோ அதே சோதனை தான் இயேசுக்கும், எந்த மாற்றமும் இல்லை. ஆனா கொஞ்சம் ஒரே விஷயம்தான், வேற டைமென்ஷன். ஆதாமை பார்த்து சொல்றான், இந்த பழத்தை புசி. இயேசுவை பார்த்து சொல்றான், கல்லுகளை அப்பமாக்கி புசியும். ரெண்டு பேரையும் சாப்பிட சொல்றான். இங்க சாப்பிட்ட அவரு ஆதாம் சாப்பிட்டார், முதலாம் ஆதாம் சாப்பிட்டாரு, ரெண்டாம் ஆதாம் சாப்பிட மாட்டேன்னாரு. அவர் கீழ்படியில சாப்பிட மாட்டேன்னாரு. இப்போ இயேசுக்கு பசி இருக்குது, அந்த பசியை யூஸ் பண்ணி தான் சொல்றான் சாப்பிடும்னு, சாப்பிட மாட்டேன்னாரு. முதலாம் ஆதாம் கிட்ட சொல்றான் பிசாசு, என்ன சொல்றான்? இதை புசிக்கும் நாளே நீ சாகவே சாவதில்லை அப்படிங்கிறான். இப்ப இயேசு கிட்ட சொல்றாரு, மேலந்து கீழே குதியும், நீ சாக மாட்டீர், தூதர்கள் வந்து உங்களை காப்பாத்திடுவாங்கன்னு சொல்றான். மூன்றாவது, நீ இதை புசிக்கும் நாள்ல உன் கண்கள் திறக்கப்பட்டு நீ தேவர்களை போல, எல்லாருக்கும் மேல இப்ப இருக்கிற மனுஷன் நீ தேவர்களை போல இருப்பேன். இப்ப இயேசுவை பார்த்து சொல்றான், நீங்க மட்டும் என்ன தாழ விழுந்து பணிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லாத்தையும் நான் உங்களுக்கு தந்துடுறேன், இந்த உலகத்தின் ராஜ்யம் உங்களுக்கு கிடைக்கும். ஆசை வார்த்தை காட்டுறது. ஆதாமு காட்டின ஆசை வார்த்தை தேவர்களை போல இருப்பேன். இயேசு காட்டின ஆசை வார்த்தை உலகத்தை உங்களுக்கு தரேன். ஏன்னா இயேசு உலகத்தை ஜெயிக்கும்படி வந்திருக்கிறார். அவனுக்கு தெரியுது அவர் எதுக்கு வந்தாலும் அதை ஷார்ட்கட்ல கொடுக்க பார்க்கறான். தேவன் உங்களுக்கு ஒரு காரியத்தை கொடுப்பேன் என்று சொன்னபோது ஆண்டவரே அதை உங்களுக்கு தருவார். அதை ஷார்ட்கட்ல வாங்கக்கூடாது. அந்த ஷார்ட்கட்ல கொடுக்கறது கண்டிப்பாக பிசாசு தான், தேவன் கிடையவே கிடையாது. தேவன் ஷார்ட்கட்ல போகவே மாட்டார். கர்த்தர் உங்களுக்கு நேரடியாக கொடுப்பார். ஒரு உலக ஆசீர்வாதமோ ஆவிக்குரிய ஆசீர்வாதமோ எதை ஒன்று கர்த்தர் உங்களுக்கு தரேன் என்று சொல்லி இருந்தாலும் கூட அதை தேவன் நேரடியாக தருவார். ஷார்ட்கட் கிடையாது. நிறைய பேர் இந்த ஷார்ட்கட்டுக்கு போவாங்க. ஷார்ட்கட்ல போய் தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாருன்ட்டு இவங்களே யூஸ் பண்ணுவாங்க. நான் தான் எப்போ ஒரு உதாரணம் சொல்வேன். நான் சொல்றது ஒரு உதாரணம். உடனே எல்லாரும் உங்க பிரசங்கத்துல உலக பிரகாரமான காரியங்கள் பேசுறீங்களே, நான் உதாரணத்துக்கு தான் சொல்றேன். தேவன் உங்களுக்கு ஒரு வாக்கு பண்ணியிருக்கிறார், ஒன்று தரேன்னு சொல்லியிருக்கார், ஒரு வீடு தரேன்னு சொல்லியிருக்காருன்னு வச்சுங்க. ஒரு உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். அதை தரேன்னு சொன்ன ஆண்டவர் அவரே தருவார், அவரே தருவார். தேவன் தரான்னு சொன்ன நீங்க என்ன பண்ணக்கூடாது? நேரா போய் HDFC பேங்க்ல கடனுக்கு நிக்க கூடாது. போய் அங்க போயிட்டு இனிஷியல் பேமெண்ட் எவ்வளவு, EMI எவ்வளவு, மாசம் மாசம் எவ்வளவு கட்டணும் எல்லாம் நீங்க கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஏன் உங்களுக்கு கேட்டு கேட்டு பாருங்க, ஏன் இப்போ நீங்க திடீர்னு இப்படி கடன் வாங்குறீங்க, இத்தனை லட்சம் ஏன் கடன் வாங்குறீங்க? இல்ல கர்த்தர் வீடு கொடுப்பேன்னு சொன்னார். கர்த்தர் தானே கொடுப்பேன்னாரு. கர்த்தர் கொடுப்பேன் என்றதை கர்த்தரே தருவார். நாம போய் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா அவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்துல வேதனை இருக்காது. நீங்க அந்த கடனை வாங்கிடுவீங்க. அதுக்கப்புறம் 60 மாசம், 80 மாசம், அந்த 72 மாசம் அந்த EMI கட்டி முடிக்கிறதுக்குள்ள அந்த வீட்டு மேல இருக்கிற ஆசையே உங்களுக்கு போயிடும். ஏன்னா அந்த அளவுக்கு அது பாடா மாறிடும். தேவன் கொடுக்கிறேன்னு ஒரு வாக்குத்தத்தம் சொன்னால் கண்டிப்பாய் கர்த்தர் தருவார். இப்ப இயேசுக்கு நீ உம்முடைய சத்துருக்களை பாதபடியாக்கி போடும் வரைக்கும் என்னுடைய வலது பாரிசத்துல உட்காரும், என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகளை நான் உமக்கு சுதந்திரமாய் தருவேன். இதெல்லாம் இயேசுக்கு வாக்குத்தத்தம் பிதா கொடுத்தது.
அந்த வாக்குத்தத்தத்தை இயேசு எப்படி சுதந்திரிக்கணுங்கிற மெத்தடையும் பிதா சொல்லி வச்சிருக்கிறார். அந்த மெத்தடை தான் இப்ப யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறார் இயேசு. இவன் என்ன சொல்றான்? எதுக்கு ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறீரு? கஷ்டப்பட்டு சிலுவை சுமந்து அடிக்கப்பட்டு மிதிக்கப்பட்டு எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுறீரு? ஒன்னும் கவலைப்பட வேண்டாம், ஒரு தடவை என்னை தாழ விழுந்து பணிந்து கொள்ளும், அத்தனை நான் உனக்கு தந்துடுறேன், நீ ராஜாவா இருந்துக்கோ. இன்னைக்கு நிறைய பிரசங்கங்களும் அப்படிதான் இருக்கு, நிறைய பிரசங்கம் அப்படிதான் இருக்கு. அதாவது இயேசு ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு முறை வச்சிருக்கிறார். இவங்க என்ன சொல்றாங்க? முறையே கிடையாது, எந்த விதமான காரியமும் கிடையாது, இயேசு தரேன்னா தருவாரு, தரேன்னா தருவாரு. அதுக்கு ஒரு ஆண்டவர் அதுக்கு ஒரு பிரமாணத்தை வச்சிருக்கிறார், எல்லாத்துக்கும் வச்சிருக்கிறார். அது நியாய பிரமாணத்துக்கு முன்னாடியும் இருக்கு, கிருபையின் பிரமாணத்திலையும் இருக்கு. ஆதாம்ல இருந்து ஆபிரகாம் வரைக்கும் என்ன பிரமாணம் பார்த்தீங்கன்னா மனசாட்சி பிரமாணம், நியாய பிரமாணம் வரல. அப்பவே அதுக்கு ஒரு பிரமாணம் வச்சிருக்கிறாரு. இப்போ ஆபிரகாம் பார்த்து சொல்றாரு, நீ போ, உன் தகப்பன் வீட்டையும் உன் இனத்தையும் விட்டு, உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு போ, அப்பொழுது நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். அப்ப ஆசீர்வதித்து உன்னை நான் பெரிய ஜாதியாக்கணும்னா முதல்ல நான் சொல்றதுக்கு நீ கீழ்ப்படியணும், நான் சொல்றதை நீ செய்யணும். எல்லாத்துலயும் இருக்கும், அத்தனை காரியத்திலும் அப்படி இருக்கும். எந்த ஒரு இடத்துலையும் ஆண்டவர் சும்மா நேரடியா கொடுத்துருக்க மாட்டார். நாம செய்ய வேண்டியதை நாம செய்யணும். அந்த முறையை கர்த்தர் ஏற்படுத்தி வச்சிருக்கிறார். இப்ப இயேசுக்கும் அதே முறை தான். எப்படி ஜெயிக்கணும்? பிசாசுக்கு அவன் வார்த்தைக்கு கீழ்ப்படியக்கூடாது, ஆசை வார்த்தைக்கு கீழ்ப்படியக்கூடாது. அந்த இடத்துல வந்துட்டு அவன் சொல்றதை நீங்க செய்யக்கூடாது. இப்போ முதல் ரவுண்டு பிசாசு அவரை விட்டு சில காலம் விலகி போனான். தேவ தூதர்கள் அவருக்கு வந்து பணிவிடை செய்தார்கள். ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல இயேசு ஜெயிச்சிட்டார். ஆதாம் எந்த ரவுண்ட்ல தோத்தாரோ அந்த ரவுண்டை இயேசு ஜெயிச்சார். இப்போ ஆளுகை அவன் இழந்தான். ஆளுகையினுடைய ஃபர்ஸ்ட் பார்ட் இயேசு கையில வந்துருச்சு. இப்ப இயேசு ஆளுகை செய்ய தொடங்குகிறார். இது ஆளுகை செய்ய தொடங்கின தான் 8ஆம் அதிகாரத்துல இவர் ஒரு கிராமத்துக்குள்ள போறார். ஏன்னா இவர் போற இடத்துல போனீங்கன்னா இனி இவர் அந்த பிசாச ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஜெயிச்சிட்டார். இப்ப வந்து நின்னு பேசி நான் உனக்கு தரேன்னு சொன்ன பிசாசு 8ஆம் அதிகாரத்துல இயேசு ஒரு கிராமத்துக்குள்ள போகும்போது ஓடி வந்து கேட்குது, தேவனுடைய குமாரனே எங்களை வேதனைப்படுத்தவா வந்தீர்? காலத்திற்கு முன்பதாகவா எங்களை வேதனைப்படுத்த வந்தீர்? ஏன் இப்ப பயப்படுது? ஏன்னா அவங்க தலைவர் அவர் ஜெயிச்சிட்டாரு. இப்ப அவர் தான் தலைவர். ஆளுகை அவர் கையில வந்துருச்சு. எப்போ ஆதாம் பழத்தை சாப்பிட்டானோ ஆளுகை பிசாசு கையில போச்சோ, தேவனை பார்த்தின பயம் யாருக்கு வந்துச்சு? ஆதாமுக்கு வந்துச்சு. இப்ப எப்போ பிசாசு ஆண்டவர் முதல் ரவுண்ட்ல ஜெயிச்சாரோ தேவனை பத்தின பயம் பிசாசுக்கு வந்துருச்சு. யார் ஆளுகை செய்கிறாங்களோ அவங்கள பார்த்து கீழே இருக்கிறவங்களுக்கு பயம் இருக்கணும். அப்ப அந்த ஆளுகை உங்க கையிலும் என் கையிலும் கர்த்தர் கொடுத்திருக்கிறாருன்னா நம்மளை குறிச்ச பயம் இந்த பிசாசுகளுக்கு இருக்கணும். இன்னைக்கு பிசாசை பார்த்து யார் பயப்படுறது? பிசாசை குறிச்ச பயம் நமக்கு இருக்குதா? நம்மளை குறித்த பயம் பிசாசுக்கு இருக்குதா? இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, நான் இப்படி சொல்றது நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. நல்ல ஜபத்திலும் உபவாசத்திலும் எப்பவும் தரிச்சிருக்கணும். நல்லா அதை நான் இங்கிருந்து ஆரம்பிக்கிறேன். நல்ல ஜபத்திலும் உபவாசத்திலும் எப்பவும் தரிச்சிருந்தீங்கன்னா நீங்க எப்ப வேணாலும் பிசாசை விரட்டலாம். You must be alert. ஆனா சிலரை கூப்பிட்டு பாருங்க, இப்போ ஒரு பிசாசு விரட்டணும், இங்க ஒருத்தர் பொசஸ்ட், கொஞ்சம் வாங்க, நான் ஜெபம் பண்ணிட்டு வரேன், நாளைக்கு காலைல வரேன். ஏன்? அவர் ப்ரிப்பேர் இல்லை.
இப்ப அவருக்கு பயமா இருக்கு, போய் நின்னா பிசாசு இவரை விரட்டுது, இவர் சொல்ல இவரை மட்டும் பிசாசு பேசிக்கிட்டு இருக்குது. அந்த பயம் இப்ப இவருக்கு இருக்கு. நிறைய பேர் பிசாசு விரட்ட போடுறதே கிடையாது. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? பயம். இன்னைக்கு பிசாசை பத்தின பயம். பிசாசு தோற்கடிக்கப்பட்டவன், நல்லா தெரிஞ்சுக்கொள்ளணும். அவன் மேலுள்ள ஆளுகையை கர்த்தர் நம் கையில கொடுத்திருக்கிறார். ஃபர்ஸ்ட் அந்த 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 என்கிட்ட அத்தாரிட்டி இருக்குங்கிறதான முதல் எண்ணம் உங்களுக்கு வரணும். நான் ஜெயிச்ச இயேசுவினுடைய பிள்ளை, எங்க அப்பா ராஜா அப்படிங்கிற எண்ணம் வரணும். அப்ப என்ன, எங்க அப்பா ராஜாங்கிற எண்ணம் வந்தோம் நம்மால் என்ன செய்யறாங்க? அத்தாரிட்டியை மறந்துடுறாங்க, வெளியே ராஜா மாதிரி ஆயிடுறாங்க. ஏன் கேட்டு பாருங்க, நான் பெரிய ராஜாவுடைய பையன், என்ன பண்ணுவீங்க? நான் பெரிய ஆடம்பர கார்ல கிராண்டா போய் எல்லாரும் மதிக்க, அண்ணன் வரார், அண்ணன் வரார், பாஸ்டர் வரார், இப்படி சொல்லணும். பட்டம் பதவி. ஏன் ராஜாவுடைய பிள்ளை? இல்ல இல்ல இல்ல, அந்த ராஜாவே நிர்வாணமா தான் தொங்கினாரு. ஜெயிச்ச ராஜாவே நிர்வாணமா தான் தொங்கினாரு. உங்களை நிர்வாணமா தொங்க சொல்லல, தாழ்மை. ஆனா இங்க இயேசு சொல்ற அதிகாரம் எது? உனக்கு உள்ள அதிகாரம் இருக்கணும், உள்ளுக்குள்ள அந்த அதிகாரம் இருக்கணும், அந்த அத்தாரிட்டி உள்ள இருக்கணும். உங்களை கண்டுதான் பிசாசு பயப்படணும். இருட்டை பார்த்து நீங்க ஏன் பயப்படுறீங்க? இருட்டு தான் உங்களை பார்த்து பயப்படணும். பிசாசு ஓடி வந்து கேட்கணும், எங்களை வேதனைப்படுத்துவ வந்தீர். பவுல் போறாரு, பவுலுக்கு வந்து பிசாசு ஓடுது. பேதுரு போறாரு, பிசாசை பார்த்து பிசாசு பேதுரை பார்த்தோன்னு ஓடுது. ஏன்? அத்தாரிட்டி, அதுதான் ஆளுகை. இன்னைக்கு சொல்லணும், என் ஆண்டவர் எனக்கு ஆளுகை கொடுத்திருக்கிறார், அதை விரட்டுகிற அதிகாரம் என் கையில் இருக்கிறது. அதுக்கு மேலான அதிகாரத்தை கர்த்தர் என் கையில கொடுத்திருக்கிறார். அப்ப நான் யாரு? உலகத்தை ஜெயிச்ச தகப்பனுடைய பிள்ளை. அந்த ஆளுகை எனக்கு உண்டு. ஒரு முதல்வர் இருக்கிறாரு, ஒரு பிரதமர் இருக்கிறாரு, இல்ல அமெரிக்க ஜனாதிபதி இருக்கிறாரு. அவர் வந்து உலக அந்த தேசத்தை ஆள்றாருன்னா, அவர் பையன் அவர் கூட இருக்கிறாரு, அவரும் வர்றாருன்னா அவர் பையனுக்கு அவர் கூட போகும்போது அந்த அவருக்கு கிடைக்கிற மரியாதை கிடைக்கும். ஏன்னா ஒரு சில மரியாதை கிடைக்காது, மற்றபடி அவர் சாப்பிட்ற சாப்பாடு கிடைக்கும், அவர் போற வாகனத்துல போக முடியும், அவர் கூட பக்கத்துல உட்கார்ந்து கொள்ள முடியும். அவருக்கு வந்து எப்படி இருக்கீங்கன்னு கேட்கறவன் இவரையும் கேட்பான், எப்படி இருக்கீங்கன்னு. உங்க மேலேயும் ஒரு பயம் இருக்கும், ஐயோ முதல்வருடைய பையன் இவரை பகச்சுக்கிட்டோம்னா என்ன ஆகும், பிரதமருடைய பையன் இவரை பகச்சுட்டா என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு பயம் உங்க மேல இருக்கும். அதான் சொல்றேன், பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தத்தால் மீட்கப்பட்ட பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் எவ்வளவு அதிகாரத்தை கர்த்தர் கையில் கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு அந்த அதிகாரத்தை உணர்ந்துக்கணும். இந்த ஆளுகை வராததற்கு முன்னமே, இந்த ஆளுகை இயேசு உலகத்தை ஜெயிக்கிறதுக்கு முன்னமே அந்த ஆளுகைய எப்படிப்பட்டது என்பதை எலியா செய்து காட்டுவார். அந்த ஆளுகை எப்படிப்பட்டதுங்கிறதை எலியா செய்து காட்டுவார். காரணம், எலியா மெல்கிசேதேக்கின் முறைமைக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறவர். அதாவது இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்தினுடைய அதனுடைய வம்சத்துக்கு அவர் ஒரு அடையாளமா பழைய ஏற்பாட்டில் இருப்பார். அப்ப அந்த எலியாவுடைய ஆளுகையை பாருங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வசனம்.
எலியா பார்த்து ஆண்டவர் சொல்லுவாரு, நீ போய் உன்னை ஆகாபுக்கு காண்பி அப்படிம்பார். எலியா என்ன பண்ணுவார் தெரியுமா? கர்த்தர் அந்த வார்த்தையை சொல்லுவார், நீ போய் உன்னை ஆகாபுக்கு காண்பி அப்படிம்பார். எலியா என்ன செஞ்சுவார்னா, நேரா போய் ஆகாபுடைய அந்த ஒபதியா கிட்ட போய் சொல்வார், போய் எலியா வந்திருக்கிறேன் என்று சொல், ஆகாப வர சொல்லும்பார். தேவன் சொன்னதுக்கும் எலியா சொல்றதுக்கும் வித்தியாசத்தை பாருங்க. தேவன் சொல்றாரு, உன்னை போய் ராஜா கிட்ட காண்பி. இவன் சொல்றான் அந்த ராஜாவுடைய ஊழியக்காரனை பார்த்து, நான் வந்திருக்கேன்னு போய் சொல்லு, அவனை வர சொல்லுங்க. அவனும் ஆகாபும் ரதத்தை எடுத்துக்கொண்டு எலியாவை பார்க்க வந்தான். இதுதான் அத்தாரிட்டி, இதுதான் அத்தாரிட்டி. கர்த்தர் உன்னை அபிஷேகித்திருப்பாரானால், கர்த்தருடைய அதிகாரம் ஆளுகை உன் கையில் இருக்குமானால், நீ உலகத்தை கண்டு பயப்படக்கூடாது, உலகம் நம்மை கண்டு பயப்படணும். நாம எதை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் உங்களை ஒரு ஸ்தானத்துல வச்சிருக்கிறாரா, அந்த ஸ்தானத்துக்கான பெருமை வரக்கூடாது. நான் யார் தெரியுமா, அந்த பெருமை வரக்கூடாது. இயேசு முடிவு பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். உலகத்தையே ஜெயித்த இயேசு முடிவு பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். பெருமை வரக்கூடாது. அதே நேரத்துல அந்த அத்தாரிட்டி எனக்கு தெரியணும். பிலாத்து கிட்ட சொல்லுவார் இயேசு, உன்னை விடுதலையாக்கவும் உம்மை சிலுவையில் அறையவும் எனக்கு அதிகாரம் உண்டு தெரியுமா? சும்மா இருப்பா நீ அப்படின்னா அதோட அர்த்தம் அதான், நீ சும்மா இருப்பா, பரலோகத்துல தான் தானே, நீ எல்லாம் ஒன்றும் என்ன பண்ணவே முடியாதுப்பான்னு அர்த்தம். அவருக்கு அந்த அத்தாரிட்டி தெரியுது, நீ எல்லாம் என்ன எதுவுமே செய்ய முடியாதுப்பா. இது நமக்கு தெரியணும். நாம இன்னைக்கு ஏன் நான் இப்படி சொன்ன உடனே நிறைய பேருக்கு வச்சுக்கிறாங்க, இவர் வந்துட்டு அரசியல்வாதி கிட்ட போய் ஊழியக்காரன் நிக்கிறதை ஏன் குற்றப்படுத்துறாரு? இல்லைங்க, நம்ம அப்படிப்பட்ட ஆள் இல்லைன்னு தான் சொல்ல வரேன். நம்ம அப்படிப்பட்ட ஆள் இல்லை. நம்ம கிட்ட வந்துதான் அவங்க நிக்கணும். எங்களுக்கு ஜெபம் பண்ணுங்க, எங்களுக்கு வியாதியா இருக்கு ஜெபம் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்யணும்? ஒவ்வொருத்தரையா போய் கேட்கறாங்க, மருந்து இருக்கா, மருந்து இருக்கா, மருந்து இருக்கா. நியாயமா நாம கரெக்டா இருந்திருந்தோம்னா, நாம அந்த அத்தாரிட்டியோட கூட இருந்திருந்தோம்னா, இயேசு சொல்றாரு, என்னுடைய காயங்களால் நீங்கள் குணமாகிறீர்கள். இதுல நம்முடைய வீக்னஸை புரிஞ்சுக்கணும். சபை, நான் சபைனா நம்மள சொல்றேன், உடனே எல்லாரும் சர்ச் நினைச்சுக்கிறாங்க, நம்மள சொல்றேன், நம்ம பலகீனத்தை பாருங்க. இப்ப இந்த மருந்து இந்தியா கிட்ட எல்லாம் கேக்குது, அந்த மருந்து சரியா வேலை செய்யுதுன்னு ஒருத்தர் சொல்றாங்க, வேலை செய்யலன்னு ஒரு நாடு சொல்லுது. இந்த மருந்து கிடைக்குமான்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க, நாங்க மருந்து ரெடி பண்றோம் ரெடி பண்றோம்ன்றாங்க. என்ன நடந்திருக்கணும் தெரியுங்களா? நம்ம கிட்ட வந்து கேட்டிருக்கணும், இயேசுவின் நாமத்துல சுகம் கிடைக்குதாமே, இங்க இவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்க, எங்களுக்காக வந்து ஜெபம் பண்ணுங்கன்னு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் இருக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரனை அரசாங்கம் வந்து கேட்டு நின்று இருக்கணும். ஏன் எலியாவை வந்து ஆகாப் கேட்கிறான், மழையை அடைச்சு போட்டிய, எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே, நீ சொன்னா தானே மழை பிறக்கும், உன்னை கோவா கேட்கிறான், சரி போ போ மழையை வர வைக்கிறோம் போ அப்படின்றான். நேச்சர், உலக அந்த தேசத்தில் வரக்கூடிய ஒரு டிசாஸ்டர், அதை சரி பண்ணக்கூடியது ஊழியக்காரன் கையில் இருந்திருக்கிறது. இன்னைக்கு நம்ம கையில் அது இல்லை பாருங்க. ஏன் அந்த அத்தாரிட்டி என்ன நமக்கு தெரியாம போயிருச்சு. அந்த அத்தாரிட்டியை நம்ம இன்னைக்கு கையில் எடுக்காம போயிட்டோம். Not only ஊழியக்காரங்க, உடனே ஊழியக்காரங்க நினைக்காதீங்க, விசுவாசிகள் கையில் இருக்கு. விசுவாசிக்கிறவர்களால் நடக்கிற அடையாளங்கள் ஆவன.
வியாதியஸ்தர் மேல் கரங்களை வைப்பீர்கள், அவருடைய காயங்களால் நாம் குணமாகுவோம், பிசாசுகளை துரத்துவீர்கள். இந்த அதிகாரம் உங்ககிட்ட இருக்குதா? ஒவ்வொரு விசுவாசியும் இந்த அத்தாரிட்டியோட இருந்திருந்தா உன் பக்கத்து வீட்டுல கொரோனா வைரஸே வந்திருக்காது பாருங்களேன். வந்தவங்க அப்படியே நேரம் உங்க வீட்டுக்கு வாசல்ல வந்து, ஐயோ நாங்க இப்படி சாகிறோமே, எங்களை காப்பாத்துங்களேன்னு கேட்டிருப்பாங்க. இயேசுவின் நாமத்தினால வல்லமை புறப்பட்டு போயிருக்கோம். இன்னைக்கு சபை அதை செய்யவில்லை. நாம அங்கதான் மிஸ்டேக் ஆயிட்டோம். நம்மளுடைய அதிகாரத்தை நாம இன்னும் கையில எடுக்காம இருக்கிறோம். இந்த அதிகாரத்துக்காக ஜெபம் பண்ணணும். எப்படி ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி பாருங்களேன். க்ரோர்ஸ் அண்ட் க்ரோர்ஸ் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. லட்சக்கணக்கான ஜனங்க நம்ம கண்ணுக்கு முன்னாடி சாகுறாங்க. இப்ப கூட நம்ம ஆண்டவரை பார்த்து மனமிறங்கும் மனமிறங்கும்னு சொல்றோமே, ஒரு இடத்துல ஆண்டவரை நீர் கொடுத்த இந்த அதிகாரத்தை நாங்க பயன்படுத்துறோம் உங்களுடைய நாமத்தினால. அதுதான் மோசே சொல்றாரு. ஆண்டவர் சொல்றாரு இந்த ஜனங்களை கொன்று போடுவேன்னு. இவர் சொல்றாரு நீங்க கொண்டு போட்டா உங்க நாமத்துக்கு பிரச்சனை வந்துடும் ஆண்டவரே, நீங்க கூட்டு வந்து சாவடிச்சீங்கன்னு சொன்னீங்க, நீங்க அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் மனம் இறங்கினார். ஆண்டவர் மனம் இறங்கினார். நினிவேக்கும் ஆண்டவர் மனம் இறங்கினார். இவ்வளோ பெரிய ஆக்கினையில கர்த்தர் மனம் இறங்கி இருப்பார். எப்போ நாம அவரை கேட்டு இந்த அத்தாரிட்டியை கையில எடுத்திருக்கணும். இயேசு உலகத்தை ஜெயித்தார்.